வேறு லெவலில் சூப்பரான அமேசிங்கான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, பிசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதிகாரி வந்து சொல்கிறாங்க, அன்னைக்கு விளையாட்டு பொழுதுபோக்கு இடத்துல என்ன நடந்துச்சுன்னு எல்லாத்தையும் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோன்னு சொல்லி, பாரதி நீங்கள் நினச்சது எல்லாமே வந்து கரெக்ட் தான், இதுக்கு பின்னாடி இருக்கிற சதியால் கண்டுபிடிச்சிட்டோன்னு சொன்னோன்னே மித்ராவுக்கு தூக்கி வாரி போட்டுருது. அச்சச்சோ என்னது இவர் வந்து இது மாதிரி சொல்கிறாரு, காலையில் கண்ட கனவு வந்து பழிச்சிருச்சா அப்படின்னு சொல்கிறப்ப அந்த இடத்துல நீங்கள் தான் காரணம்னு மித்ரா எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணீங்க, அவன் வாக்குமூலம் கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுருது. யாரோ ஏதோ சொன்னாங்கங்கிறதுக்காக ஏன் மேலெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் ரொம்ப தப்புங்கிற மாதிரி மித்ரா சொல்லி சமாளிக்கிறாங்க. மித்ரா உண்மையா இதெல்லாம் அவங்க எதுக்கு பொய் சொல்ல போகிறாங்க, இவன் என்னோட ஃப்ரெண்டு, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நிச்சயம் விசாரிக்காமலாம் கண்டிப்பாக என் ஃப்ரெண்டெல்லாம் வந்திருக்கவே மாட்டான், சொல்லு எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி ஆதி வந்து கேட்குறாங்க. என்ன ஆதி அவங்க தான் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு இது மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்காதுன்னு சொல்கிறாங்க. ஆமாங்க இப்படியெல்லாம் பேசாதீங்கன்னு மீனா வந்து கராராக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னா கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம மித்ரா. எனக்கு இந்த விஷயத்துக்கு சம்மந்தம் இல்லைன்னு இருக்கிறப்ப ஆளை கூட்டிகிட்டு வாங்கன்னு சொன்னோன்னே சுதாகர் இதுக்கு பின்னாடி வந்து பெரிய சதி வேலையே பண்ணிட்டாரு. வேற ஒருத்தரை கூட்டிகிட்டு வராங்க. எதுக்கு இவரை கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, இதுக்கு முன்னாடி இருக்கிறவன் மித்ரா தானே சொன்னான். இல்லை தப்பு நடந்துருச்சு, இவன் தான் உண்மையிலேயே காரணமா, தமிழ் கூட ஒரு பொண்ணு வந்து படிக்குதான், அந்த பொண்ணோட தாய்மாமன் தான் இவனா, ஏதோ ஒரு போட்டி பொறாமை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்க. என்னடா இப்படியெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, கண்ணத்துல பலார் பலாருன்னு அடிக்கிறாங்க. அவன் சொன்னாங்கிறதுக்காக ஆதி நான் இங்கே வந்து தப்பாக போச்சு, என்னை மன்னிச்சிரு, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலான்னு சொன்னோன்னே யோசிச்சுட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க மட்டும் கேஷுவலாக வந்து போகிறாங்க. என்னமோ ஒரு விஷயம் வந்து நடக்குது, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி பாட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ஆதியிலேருந்து எல்லாரும் சாரி மித்ரா, நான் கூட என்னமோ ஏதோ நினச்சிட்டேன்னு சொன்னோன்னே சுதாகர் வந்து கூப்பிட்றாங்க. நான் தான் கடைசி நேரத்தில் எல்லாத்தையும் மாற்றினேன், நீ ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து மாட்டி இருக்க வேண்டியது, நான் ஒரு பக்கம் வந்து என்னெல்லாம் நடக்குதுன்னு அப்டேட்டில் இருந்ததுனால தான் என்னால் கடைசி நேரத்தில் மாற்ற முடிஞ்சிச்சு, இல்லாட்டி நடந்த விஷயத்தெல்லாம் என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. ஆல்ரெடி அபியை நம்மக்கிட்டேருந்து வந்து பிரிச்சுட்டாங்க, அபிக்கிட்ட இப்போ நான் என்ன ஏதுன்னு பேசுனா என்னையே வந்து அடிக்கக்கூட யோசிக்க மாட்டா, ஏன் தங்கச்சி நான் பாசமாக வளர்த்த தங்கச்சி இப்படி வந்து மாற்றி வச்சுருக்காங்க. மித்ரா நான் சொல்கிற இப்போ கேம் விளாண்டா கண்டிப்பாக பாரதி இந்த வீட்டை விட்டு போயிடுவாங்க, அதுக்கு நான் உனக்கு ஃபுல் உத்தரவாதம் தரேன், என்ன சொல்கிறேன்னா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே நான் சொல்கிறத மட்டும் சொல்லுமான்னு சொல்லிட்டு ரகசியமாக சொன்னோன்னே பெட்டி படிக்கலாம் எடுத்துகிட்டு கேஷுவலாக கீழே இறங்கி வராங்க. எங்கே போகிற, என்ன ஆச்சு, என்கிட்ட கூட எதுவும் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் போகிற, நீ இங்கேயே இரு ஆதி, நான் ஊருக்கே போகிறேன். என்ன சொல்கிற, எந்த ஊருக்கு போகிற? நான் வெளிநாட்டுக்கே வந்து போக போகிறேன், நம்ம எங்கேருந்து வந்தோமோ, நீ எல்லாத்தையும் இங்கே கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நீ வர்றதுனா வா, சரியா? பாரதிக்கு அவங்க ஹஸ்பண்டை வந்து கண்டுபிடிச்சி கொடுத்துரு, என்னால் இனிமேட்லாம் இங்கே இருக்க முடியாது, காலையில் நடந்த விஷயத்தை என்னால் ஜீர்ணிக்கவே முடியல, நான் போகிறேன், பொறுமையாக நிதானமாக நீ வா, நான் இருக்கிறது யாருக்கும் இங்கே பிடிக்க மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன், அதனால தான் இப்படியெல்லாம் ஒரு விஷயம் வந்து நடக்குது. ஒருவேளை அவன் போய் சொன்னது யாரும் கண்டுபிடிக்காமல் போயிட்டாங்கன்னு வச்சுக்கிங்க, அப்புறம் என்ன நடந்திருக்குன்னு சொல்லி ஆதியை ஏமாத்து பண்ணுறதுக்கு என்னென்ன சதி செய்யணுமோ அது எல்லாம் சுதாகர் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியே மித்ராவும் இங்கே பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவன் தான் உண்மையை வந்து சொல்லிட்டான்ல, அப்படி இருக்கும்போது நாங்கள் ஏன் உன் மேலே சந்தேகப்பட போகிறோம்? ஒருவேளை ஆதி ப்ராக்டிக்கலாக வந்து பேசுவோம், அதுதான் உண்மைன்னு பொய்யை உண்மையாக்குற வேலை இங்கே யாரோ தெரிஞ்சு செய்கிறாங்களோ இல்லை யதார்த்தமாக நடக்குதோ. நான் ஒரு வேளை வெளிநாட்டில் இருந்தேன்னா என் பேரை இங்கே யாரும் எதுவும் சொன்னாங்கன்னா நீ நம்ப மாட்டல்லப்பா, அதுக்காக தான் நான் இங்கே பேசிக்கிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு புரிஞ்சுக்க, நான் இங்கேருந்து போகிறேன், நீ வரப்ப பாரதி கணவர் யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு வந்தால் போதும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க. நீ எதுக்காக இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்க, எனக்கு உன்னோட காதலை விட்டால் வேறு எதுவுமே கிடையாது, உனக்கு தெரியுமா தெரியாதா நீயே சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம பாரதி. என்ன இவ இப்படியெல்லாம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கா, எனக்கு தெரிஞ்சு இவ எல்லாத்துக்கும் காரணம் இவளாக இருப்பாளா, இல்லை இது வேற ஏதோ ஒரு விளையாட்டுக்காக தான் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெள்ள தெளிவாக வந்து கண்டுபிடிக்கிறாங்க நம்ம பாரதி. அலமேலு வந்து லட்சுமிகிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பண்ணுறதை பார்த்தா சரியில்லை, இங்கே வேற ஏதோ ஒரு விஷயம் வந்து நடக்குதுங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் எனக்கு கூட அப்படி தான் தெரியுது, எதுக்காக இவன் இந்த அளவு ட்ராமா ஆடிக்கிட்டு இருக்கான்னு தெரியல அப்படின்னு சொல்கிறப்ப, மித்ரா அப்படியெல்லாம் சொல்லாத மித்ரா, நீ கோவப்படாத, தம்பி நல்ல தம்பி தானே அப்படின்னு அலமேலு பாட்டி வந்து பேசுகிறப்ப, தயவு செஞ்சு எங்கள் விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க, பெரியவங்களை பார்த்து அப்படியெல்லாம் பேசக்கூடாதுன்னு மீனா சொல்கிறாங்க. சுதாகர் வந்து உனக்கு என்ன தோணுதோ அதை செய்யுமா, நான் இனிமேட்டு என்ன சொல்கிறது, என் தங்கச்சிங்களோட விருப்பத்தை நான் கேட்டு கேட்டு தான் இத்தனை நாளாக நான் செஞ்சுருக்கேன், நான் இனிமேட்டு தடுக்க விரும்பலை, போறியா போ, வரியா வா அப்படின்னு சொன்னோன்னே சுதாகர் மட்டும் கேஷுவலாக உட்காந்துட்டு இருக்காங்க. என்னங்க உங்கள் தங்கச்சிக்கு இப்படியெல்லாம் வந்து அறிவுரை சொல்லிகிட்டு இருக்கீங்க, அப்புறம் நம்மளாக தான் போச்சுன்னு சொல்லி இவங்க பேச ஆரம்பிச்சிருவாங்க, அதனால கண்டிப்பாக நான் தள்ளி நிற்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் மாப்பிள்ள, நீங்களாச்சு உங்கள் மனைவியாச்சு, இந்த விஷயத்துக்குள்ளே நான் வரல, பெரிய மனுஷன் மாதிரி இவன் உட்காந்துக்கிட்டு எல்லா திருவிளையாடலுக்கும் இவன் தான் காரணமாக இருக்கான், அது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுதுன்னு யோசிக்கிறாங்க நம்ம அலமேலு பாட்டியும் லட்சுமி அம்மாவும். நிச்சயம் நான் நினச்சதெல்லாம் வந்து நடக்கும். ஒன்று ஆதிக்கிட்ட வந்து முடிவாக இப்போ மித்ரா அடுத்தது கேள்வி கேட்பா, அதில் வெளிநாடு போகிறேன்னு சொல்லணும், இல்லை இங்கே இருக்கேன்னு சொல்லணும், இதுக்கு ஒரு முடிவு கண்டிப்பாக இப்பயே தெரிய போதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆதி நான் சொன்ன ஒன்று தப்பாக நினச்சிக்க மாட்டியே, உனக்கு நான் முக்கியமா இல்லை இந்த குடும்பம் முக்கியமா? என்ன சொல்கிற மித்ரா, எனக்கு நீ தான் முக்கியம், நீ தானே என்னோட உலகமே அப்படின்னு சொல்லும்போது, அப்புறம் ஏன் நீ ஏன் கூட வர்றதுக்கு தயங்கிக்கிட்டு இங்கே கேள்வி மேலே கேள்வியாக வந்து கேட்குற? நான் உன்னை கம்பல் பண்ணலை, நீ பொறுமையாக வா, உனக்கு என்னென்னலாம் செய்யணும்னு தோணுதோ அது எல்லாத்தையும் உன் கடமையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வாப்பா, இல்லாட்டி நீ இங்கேயே இருக்கிறதா இருந்தால் கூட இருந்துக்க, எனக்கு கவலையே இல்லை, நான் உன்னையே நினச்சிட்டு நான் வெளிநாட்டில் வந்து இருக்கேங்கிற மாதிரி எனக்கு என்னென்னு வந்து சொல்லி சோகமாக வந்து பேசுகிறாங்க. நான் தனியாக இருக்கிறது ஒன்றும் எனக்கு ஒன்றும் இது ஒன்றும் புதுசு இல்லை, கிடைச்ச விஷயம் கிடைக்காமையே போயிடுச்சுன்னு நினச்சி நான் ஃபீல் பண்ணிக்கிறேன், என்னோட கவலையெல்லாம் என்கிட்டயே இருக்கட்டும், நான் ஆதிக்கிட்ட எக்காரணம் கொண்டும் அது வெளியில் காட்டினதே இல்லை அப்படின்னு சொல்லி அழுவுங்கிற மாதிரி அந்த இடத்துல சுதாகர் வந்து சொல்கிறாங்க. இதை லட்சுமி அம்மாவும் அலமேலும் பார்த்த உடனே, இங்கே உட்காந்துக்கிட்டு அவன் தாம்மா டேரக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கான், அழுவுன்னு சொல்கிறான், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அவள் எப்படி தேம்பி தேம்பி அழுவ போகிறான்னு பாரு அப்படின்னு சொன்னேன். என் மனசுக்கு ரொம்ப வலிக்குது ஆதி, நீ இல்லாமல் என்னால் அந்த வார்த்தையை சொல்லவே முடியல. ஆனால் என்னை சொல்ல வச்சுட்டல்ல, பரவாயில்ல ஆதி, நீ இங்கேயே இருக்கணும்னு ஆசைப்பட்டா கூட இருந்துக்க, நான் உன்னை விட்டுட்டு நான் போகிறேன், எனக்கு எங்கே இருந்தாலும் நீ நல்லா இருக்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்பப்பா உலக மகா நடிப்புடா சாமிங்கிற மாதிரி அலமேலும் லட்சுமி அம்மாவும் யோசிக்கிறாங்க. பாரு எல்லாத்தையும் கேட்டுட்டு பாரதி மாட்டுக்கு அமைதியாக வந்து நின்றுக்கிட்டே இருக்கா. இவ பேசாதனால தான் அவங்க ஸ்கோர் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் தேவையாங்கிற மாதிரி செம கடுப்பாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம அலமேலு பாட்டிலேருந்து எல்லாம் நினச்சிட்டு இருக்கிறப்ப இப்போ முடிவாக என்ன சொல்கிற, நீ இங்கே இருக்கேன்னு சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை, நீ என் கூட வரேன்னு சொன்னாலும் சந்தோஷம்தான். ஆனால் பெருசாக என் மனசுக்குள்ளே ஹாப்பியாகவும் இருக்கக்கூடாது சோகமாகவும் இருக்கக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன், நீ ஏன் சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னா யோசிக்கிறாங்க. சரி நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு முடிவு சொல்கிறாங்க. நானும் உன் கூட வரலான்னு முடிவு பண்ணிட்டேன்னு சொன்னோன்னே பாரதிக்கு தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல. என்னடா அது அப்பா இப்படியெல்லாம் வந்து சொல்லிட்டாங்களே, இப்போ என்ன சொல்லி அப்பாவை தடுக்கிறதுன்னு தெரியலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க ஒட்டுமொத்த குடும்பமாக. சூப்பர், நம்ம நினச்சது நிறைவேறிடுச்சு, இதை வச்சே நான் ஆதியும் பாரதியும் பிரிச்சிருவேன். இப்போ மித்ரா ஆதியை கூட்டிகிட்டு வெளிநாட்டு போயிட்டானா இந்த வீட்டில் என் கை தான் ஓங்கி இருக்கும். அப்படி இருக்கும்போது பாரதி இனிமேட்டு இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, நம்ம துரத்தணும்னு அவசியம் இல்லை, அவங்களா இந்த வீட்டை விட்டு அப்படியே வந்து போயிடுவாங்க. அபியும் மனோவும் மட்டும்தான் இந்த வீட்டில் இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுனா எனக்கு ஒரு விஷயமாவே தெரியாது. ஏன்னா அபிக்கு எல்லாத்துலேயும் அவசர புத்தி அதிகமாகவே இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரையும் நான் ஈஸியாக வந்து பிரித்து வச்சிருவேன், நான் நினச்சதெல்லாம் வந்து நடந்துடும். பாரதியும் பெருசாக வந்து கண்டுக்க மாட்டாங்க. ஆதி வந்து தன்னை விட்டு பிரிஞ்சிட்டான்னு தெரிஞ்சாலே அவங்க சோகமாயிடுவாங்க. நினச்சதெல்லாம் கரெக்டாக வந்து நடந்துடும். ஆதி மட்டும் இங்கேருந்து கிளம்பிட்டான்னு யோசிக்கிறாங்க சுதா.